அனைவருக்கும் வணக்கம். நாம் இனியவை 40 பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போது அடுத்த ஒரு பாடல் இனியவை 40 இருந்தே தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பூதஞ்சேந்தனர் புலவர் ரொம்ப அருமையான பாடல்களை நிறைய எழுதியிருக்காங்க. வாழ்க்கைக்கு இனிமையை தரும், இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அவனோட வாழ்க்கை சிறக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ஒவ்வொரு வரியிலையும் செதுக்கி வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ ஒரு பாட்டு பார்க்கலாம். மஞ்சில் முதுமக்கள் வாழும் பதி இனிதே, தந்திரத்தில் வாழும் தவசிகள் மாண்பு இனிதே, எஞ்சா விழுசீர் இரு முதுமக்களை கண்டு எழுதல் காலை இனிதே. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பாடல், ரொம்ப அருமையாக. ஒரு மனுஷனாக பிறந்திருக்கான் அப்படின்னா இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு அழகான ஒரு வரைமுறையை எடுத்து சொல்லியிருக்காரு. மஞ்சில் முதுமக்கள் வாழும் பதியினிதே. எப்பயுமே ஒரு ஊரில் வயதானவர்கள் கட்டாயம் இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா அந்த ஊருக்கு அது இனிமையை தரும். ஏன்னா ஒரு சிசிடிவி கேமரா அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஒரு கிராமத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னா அங்கே நிறைய வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்கள மீறி நாம் யார் வீட்டுக்கும் போயிட முடியாது. ஏன்னா ஒரு ஊர் ஒரு பொது இடம் இருக்கும். ஒரு நீங்கள் நம்ம நிறைய திரைப்படங்கள்லையும் நிறைய புதினங்கள்லையும் இல்லை நேர்லேயும் கூட நம்ம பார்த்துருப்போம். ஒரு கிராமம்னு ஒன்று இருந்தது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மரம் ஒன்று இருக்கும். ஒரு பொது இடத்துல ஒரு மிகப்பெரிய மரம் இருக்கும். அங்கே உட்காந்துருக்கிறதுக்கு அங்கங்கே ஒரு திண்ணை மாதிரி போட்டிருப்பாங்க, கல்லுகள் இருக்கும். அப்போ இந்த மாதிரியான ஒரு இடங்கள்ல இந்த வயசானவங்க, இந்த வேலைக்கு போகாத வயசானவங்க போய் அங்கே இருப்பாங்க. அவங்கள மீறிட்டு யாரும் ஊருக்குள்ளே நுழைய முடியாது. ஒருத்தங்க வண்டியிலையோ சைக்கிள்லையோ இல்லை நடந்தோ யாரோ ஊருக்குள்ளே வர்றாங்க, சொந்தக்காரங்களை பார்க்க வர்றாங்க, சொந்தக்காரங்களை தான் பார்க்க வர்றாங்க, வேறு எங்கேயும் போகலை. ஆனால் அப்படி வர்ற பட்சத்தில் அவங்கள பார்க்காம போக முடியாது. ஊருக்குள்ளே காலடி எடுத்து வச்சதையுமே யார் என்ன எவர் என்ன பேர் எங்கேருந்து வர்றீங்க யாரை பார்க்குறீங்க நீங்கள் அவங்க வீட்டு மகனா இவங்க வீட்டு மகனா எல்லாம் கேட்டு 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 தான் அவங்க அனுப்புவாங்க. அப்போ ஊருக்கு மிகப்பெரிய பாதுகாவலாளியாக யார் இருக்காங்க அப்படின்னா இந்த முதுமக்கள் தான் இருக்காங்க. இப்போ தான் தொழில்நுட்ப வளர்ச்சியில் எல்லார் வீட்டுக்கும் எல்லா இடங்கள்லையும் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த கேமரா மீறி வர முடியாது. நம்ம எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் எல்லாமே நமக்கு அந்த கேமரா காட்டி கொடுக்கும். அந்த காலத்தில் அப்படி இல்லை. ஒரு மிகச்சிறந்த ஒரு கேமராவாக ஒரு இந்த ஊருக்கு யார் இருக்காங்க அப்படின்னா, இன்னொன்று அறிவார்ந்தவர்கள். ஒரே ஒரு வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா அவங்க ஆதி முதல் அந்த வரைக்கும் வரலாற்றையே நமக்கு கூறுவாங்க. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அறிவாளிகள் தான் முதுமக்கள். அப்படிப்பட்ட முதுமக்கள் ஒரு ஊரில் இருந்தாங்க அப்படின்னா அது அந்த ஊருக்கு மிகவும் இனிமையை தரும். அடுத்தது தந்திரத்தில் வாழும் தவசிகள் மாண்பு இனிது.
எந்த ஊரில் தவம் செய்யக்கூடியவங்க இருக்காங்களோ, தவம் செய்யக்கூடிய பெரியவங்களும் முனிவர்களும் இருக்காங்களோ, அது அந்த ஊருக்கு இனிமையை தரும். ஏன்னா ஒரு முனிவன், ஒரு தவம் செய்யக்கூடியவன் அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை மூணு ஆசைகளையும் விட்டு ஒழித்தரணும். ஆசையை விட்டுறணும், பற்ற விட்டுறணும், எது மேலேயும் பற்று வைக்கக்கூடாது. அப்படித்தான் அந்த காலத்தில் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் யார் நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் மனசில் பட்டதை அப்படியே சொல்லிடுவாங்க. நீ பண்ணுறது சரி, நீ பண்ணுறது தவறு, எல்லாமே எடுத்து சொல்லக்கூடியவங்களாக தான் தவம் செய்யக்கூடியவங்க இருந்தாங்க. சான்றாண்மையை போற்றுவாங்க, ஒழுக்கத்தோடு வாழ்வாங்க. எதையும் தனக்கு கீழே தான் கொண்டு வரணும், தன்னோட அதிகாரத்துக்கு கீழே தான் கொண்டு வரணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட தவசிகள் எந்த ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களோ அது அங்கு இனிமையை தரும். அடுத்தது, எஞ்சா வெளுசீர் இரு முதுமக்களை கண்டு எழுதல் காலை இனிது. என்ன அப்படின்னா, பெத்தவங்களை காலையில் காலையில் எழுந்திருச்சு அவங்கள கும்பிட்டு எழணும். கோயிலுக்கு நம்ம போகிறோம், சாமி கும்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம். நம்ம கோயிலுக்கு போகிறதையும் விட பல மடங்கு பலன் எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நீ தூங்கி விழிச்சதையும் உனது அம்மா அப்பாவை கூப்பிட்டு அவங்க காலில் விழுந்து நீ ஆசீர்வாதம் வாங்கின அப்படின்னா அது பல மடங்கு நன்மையை தரும். கோயிலுக்கெலாம் போக வேண்டியதே இல்லை. ஏன்னா நம்ம முன்னாடி கண்ணு முன்னாடி நடமாடக்கூடிய தெய்வங்கள் யார் அப்படின்னா நம்மளை பெற்ற அம்மாவும் அப்பாவும் தான். ஸோ அவங்கள வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. கண் விழிச்சதையும், ஏன்னா ஆசீர்வாதம் வாங்கும்போது எந்த பெற்றோரும் நம்மளைய நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அருமையான ஜீவன்கள். அப்போ அவங்களோட காலில் விழுந்து நாம் ஆசீர்வாதம் வாங்கணும். நன்றி.